இன்றைய இந்த அரங்கில் கூடியிருக்கக்கூடிய பேச்சாளர்கள் மற்றும் பெரியவர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் கடந்த மாதம் நீலாவணனுடைய உரையாடலை மேற்கொண்டிருந்தோம். ஆனால் அதில் கவிதை பற்றிய உரையாடல் ஏதோ ஒரு விதத்தில் இடம்பெறாமல் போய்விட்டது. அந்த வகையில்தான் எங்களுக்கு ஒரு விருப்பம், முக்கியமாக நீலாவுடைய கவிதைகள் பேசப்படாமல் போய்விட்டன, ஆகவே இன்னொரு அரங்கு வைக்க வேண்டும் என்று. அந்த வகையிலே நல்ல ஒரு வாய்ப்பை இங்கே அகில் தந்திருக்கின்றார். அதற்கு முதலில் நன்றியை கூறிக்கொண்டு, நீலாவுடைய கவிதைகள் தொடர்பாக இங்கே கேசவன் ஒரு சமதர்மமான அந்த பார்வை என்ற வகையில் தன்னுடைய உரையை நிகழ்த்தி இருக்கின்றார். இப்பொழுது நானும் கூட அந்த ரெண்டு தொகுப்புகளையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு முக்கியமான சில கருத்துக்களை இந்த குறிப்பிட்ட நேரத்துள் முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். நீலாவுடைய வழி 1976 வந்தது, ஒத்திகை 2001 வந்தது. இந்த தொகுப்புகள் வெளிவந்ததுக்குரிய அந்த பின்னணி அதை பற்றியெல்லாம் நீங்கள் எல்லாம் அறிவீங்கள். அவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தொகுப்பை கொண்டு வர வேண்டும் என்று நீலாவணன் கருதியிருந்தார். ஆனால் அது முடியாமல் தான் போயிருந்தது. ஆனால் அந்த வழி என்ற தொகுப்பு அவர் ஏற்கனவே ஒரு தொகுப்பு போடுவதற்காக தேர்ந்தெடுத்து வைத்திருந்த கவிதைகளை கொண்ட தொகுப்பாக இருந்திருக்கிறது. அதற்கு பின்னர் ஒத்திகை வந்திருக்கிறது. மேலும் கூட இன்னும் தொகுப்பில் இடம்பெறாத கவிதைகள் கூட இருப்பதாகத்தான் எனக்கு தென்படுகிறது. என்னென்னு சொன்னால், நீலாவணன் பற்றிய முக்கியமான ரெண்டு நூல்கள் சமகாலத்தில் வந்திருக்கின்றன. கால ஓட்டத்தினுடைய ஒரு கவிஞன் கலாநிதி தீனா மௌனகுரு அவர்கள் எழுதியது. அதே போன்று எஸ்போ நினைவுகள் நீலாவணன் பற்றி எழுதிய அந்த இரண்டு நூல்களுமே நீலாவணன் பற்றிய அகத்தையும் புறத்தையும் புரிந்து கொள்வதற்குரிய அந்த ஒரு வாய்ப்பை தருகின்றது. நான் கலாநிதி சி மௌனகுரு அவர்களுடைய அந்த கால ஓட்டத்தினுடைய ஒரு கவிஞர் என்ற அந்த தொகுப்பை வாசிக்கின்ற போது வழியிலும் ஒத்திகையிலும் இடம்பெறாத பல கவிதைகளை அங்கே மௌனகுரு அவர்கள் சுட்டி காட்டுகின்றார். இங்கே இருப்பவர்கள் கூட அதை நீங்கள் பின்னர் அந்த உரையாடலே சொல்லலாம். இவ்வாறு இன்னும் மேலும் அந்த கவிதைகள் அவருடைய தொகுக்கப்படாத கவிதைகள் இருக்கலாம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். என்று சொன்னால் இந்த தமிழ் சார்ந்து அல்லது மொழி உணர்வு சார்ந்து நிரம்ப கவிதைகள் எல்லாம் மிக அழகாக மௌனகுரு அவர்கள் சுட்டி காட்டுகின்றார். அந்த வகையிலே நீலாவணன் வந்து எழுத தொடங்கியது வந்து 1953 அவருடைய முதல் கவிதை பிரசுரமாக என்று குறிப்பிடப்படுகிறது. அவர் எழுதத் தொடங்குகின்ற போது 22 வயது. எல்லா கவிஞர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப கால முயற்சி போலதான் அவருடைய அந்த கவிதைகள்ல ஆரம்பத்திலே காதல் சார்ந்து மொழி உணர்வு சார்ந்த கவிதைகள் எல்லாம் வந்திருக்கின்றன.
அப்படி பார்த்தால் ஒட்டுமொத்தமாக இந்த தொகுப்புகளிலே மிக தூக்கலாக நாங்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விடயம், அதாவது விடயப்பரப்பு என்று பார்க்கின்ற போது மொழி உணர்வு சார்ந்து, அக உணர்வு சார்ந்து, அதாவது காதல் சார்ந்து மற்றும் சமூக பார்வை சார்ந்ததாக இவருடைய கவிதைகளை ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஒரு பெரும்படியாக நாங்கள் பகுத்து பார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆரம்பத்திலே காதல் கவிதைகளைத்தான் அவர் வந்து அழகியலோடு எழுதியுள்ளார். அந்த கவிதையில் இருக்கக்கூடிய அந்த கவிதைகளை நீங்கள் வாசித்தால் தெரியும், தமிழினுடைய அந்த செழுமையை மிக அழகாக கொண்டு வருவார். அதை தவிர சங்க இலக்கியத்தினுடைய அந்த தொடர்ச்சியும் அந்த மரபும் கூட நீலாவுடைய கவிதைகளுக்கு கூடாக வருவதை கூட நாங்கள் பல இடங்களில் வந்து கண்டுகொள்ளக்கூடிய இருக்கும். நான் இந்த என்னுடைய உரையிலே வந்து அவருடைய ஆரம்பகால கவிதைகள்ல இந்த காதல் கவிதைகள் என்பதை பற்றி அதை நான் கொஞ்சம் தவிர்த்து விட்டேன். நிரம்ப இருக்கின்றன, அவை தனியாக பேசப்பட வேண்டியவை. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய மொழி உணர்வு சார்ந்த கவிதைகளிலிருந்து நாங்கள் இந்த உரையாடலை தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். மொழி உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய கவிதைகளை அவர் எழுதியிருக்கிறார். அதுக்கு உண்மையில அந்த காலத்தில் இந்த அரசியல் போக்கும் அந்த நோக்கும் தான் காரணமாக இருந்திருக்கின்றன. எங்களுக்கு தெரியும், சிங்களம் தான் ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்ட அந்த நேரத்திலே தமிழ் தேசிய உணர்வு வெளிப்பாடு மேலோங்கிய காரணமாகவும் இவ்வாறான கவிதைகளை அவர் எழுதியிருக்கார். அது பின்னர் பிற்பட்ட காலத்திலே, அதாவது ஒரு 60களிலே அவருடைய அந்த நிலப்பாட்டில் பின்னர் மாற்றம் வந்திருக்கின்றது. ஆனால் அந்த மொழி உணர்ச்சி சார்ந்த கவிதைகள் மிக மிக முக்கியமான கவிதைகளாக இருக்கின்றன. பலரும் அதை குறிப்பிட்டிருக்கார்கள். பாரதி தான் எல்லோருக்கும் ஆதர்சமாக இருப்பார். ஆனால் இங்கே வந்து நீலாவனுக்கு ஆதர்சமாக இருந்தது வந்து பாரதிதாசன் தான். ஆகவே நீலாவனுடைய அந்த எழுத்து முயற்சியில் அவர் புகுந்த காலம் வந்து 50கள். இந்த காலத்தை பற்றி நுகுமான் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது அவர் சொல்லியிருக்கிறார், இலங்கையில் இடதுசாரி இயக்கம் மட்டுமன்றி இனத்துவ முரண்பாடும் இனவாத அரசியலும் கூர்மை பெறத் தொடங்கியதும் இந்த காலகட்டத்திலேயே. சிங்களம் மட்டும் ஆட்சி மொழி என்ற சிங்கள தேசியவாதத்தின் நிலைப்பாடு தமிழ் உணர்ச்சியையும் தமிழ் மொழி உரிமை போராட்டத்தையும் தமிழ் தேசிய வாதத்தையும் இணைந்து எழச் செய்தது. 1955 முதல் தீவிரமாக இது வெளிப்படத் தொடங்கியது. அந்த வகையிலே தான் இங்கே வந்து நீலாவுடைய அந்த கவிதைகள்ல அந்த தமிழ் உணர்ச்சி சார்ந்த கவிதைகள் அதிகமாக இடம்பெற்றிருக்கின்றன. உண்மையில வாசிப்பதற்கு மிக எளிமையாகவும் ஒரு திராவிட கருத்துக்களுடைய அந்த தொடர்ச்சியும் வெளிப்படையாக அந்த கவிதைகளிலே தெரிகின்றன. இந்த நிலையிலே மொழி உரிமை சார்ந்த கவிதைகளை எழுதுகின்ற போது மிக முக்கியமாக அதை எம்.ஏ. நுகுமான் அவர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். தமிழை எழுவாய் என்ற அந்த கவிதை, என்று நீ பிறந்தாய் என உன்னை யாரும் எழுதி வைத்திலர், எழுதவும் ஒண்ண.
அன்றுனை வளர்த்த அருந்தமிழ் பாவலர் அழிந்தனர், நீயோ அமர்ந்திருக்கின்றாய். இன்றுனை அழித்திட இதயமிலார்கள் இயற்றுகின்றாரடி புது புது வழிகள், நன்று நன்றனவே நகைத்தெழுதாயே, நானதை கண்டுள்ள நலி ஒளிந்திடவே. உண்மையிலே பாரதி வந்து பாடைக்க அவன் தமிழை அது வேறு ஒரு விதமாக அவன் அங்கே பாடியிருப்பான். இங்க அங்க வந்து கண்ணம்மா பாடுவான், அப்படி பல பல விதமாக எல்லாம் நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனா பாரதிதாசனுக்குள்ள வரையக்குள்ள இங்க வந்து என்ன செய்யறான்னு சொன்னால் 1957 தான் இது இளையசில் வந்திருக்கு இந்த கவிதை. இது வருகின்ற போது இதுல வந்து முக்கியமாக அந்த தமிழ் இலக்கியம் சார்ந்த நூல்களை எல்லாம் அந்த இடத்துல வரங்க பட்டியல் படுத்தி கொண்டு போவார். ஆகவே 1940 தொடக்கம் 60 வரையான அந்த நீலாவுடைய கவிதைகள்ல காதல் மற்றும் தமிழ் உணர்வு இந்த பிரதான விடயங்களாக இருந்திருக்கின்றன. கண்வளராய் என்ற ஒரு கவிதை எழுதியிருப்பார். அதையும் கூட இதோட நாங்கள் தொடர்புபடுத்தி பார்க்கலாம். அதிலேயும் தான் நான் சொன்னது என்னன்னா, அந்த தமிழை வந்து ஒரு பெண்ணாக உருவகிப்பார். இந்த இடத்துல நாங்கள் பாரதியை ஒப்பிட்டு பார்க்க பாரதியிலேருந்து பாரதிதாசன் எப்படி மாறுபடுறாரோ அதே போல இங்க வந்து நீலாவணனும் வந்து மாறுபடுறார். அவர் சொல்லுவார், எந்த உயிர்த்துளியே இன்ப எழிலரசி, சிந்தனையில் நான் வரைந்த சித்திரமே கண்வளராய், செந்தமிழில் கொஞ்சம் சிலம்பே திருக்குறளே, முந்தை தவப்பையினால் மூப்பகன்று நான் வாழ வந்துதித்த வானின் வளர்பிறையே, வற்றாத செந்தமிழ் காவியமே, செக்கர்வான ஓவியமே, செங்கால் கெந்த நறுமலரே, கோவை செவ்வாயில் நீ சிந்தும் சிரிப்பெனக்கு சீவனடி கண்வளராய். இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த திருக்குறளை மற்றும் அந்த தமிழ் இலக்கியங்களை வந்து அங்க உவமையா வந்து எடுத்துக்கொண்டு வந்து காட்டுற. ஆகவே ஒரு தூய தமிழ் பாடி தூங்க வைக்க ஒண்ணாது ஆயா இடத்துன்னை அன்பு எறிந்தங்கே மேய புகுந்த மந்தை மேநாட்டு நாகரிக பேயாட்டம் ஆடுகின்ற பேதையர்தம் உள்ளத்தே தாயன்பை நாட்ட தலைப்பட்டு தோற்றுப்பின் நீ அழுதால் நான் அழுவேன் நித்திலமே கண்வளராய். எப்படி வந்து இந்த சிங்களம்தான் வந்து சட்டம் என்று இயற்றப்பட்டதுக்கு பின்னர் இந்த தமிழ் அதாவது மொழி உணர்வு சார்ந்த ஒரு அரசியல் கருத்து எப்படி வந்து மேலோங்கியதோ அந்த நேரத்துல அவர் இந்த கவிதையை வந்து பாடியிருக்கிறார். ஆகவே இங்க வந்து ஒரு தமிழ் மரபின் வழி வந்த சிலம்பு, திருக்குறள், செந்தமிழ் காவியம் என்று சொல்லி இந்த தமிழருடைய பெருமையெல்லாம் வந்து இந்த கவிதைகளை கொண்டு வந்து காட்டுவார். ஆகவே இங்க வந்து பாரதியுடைய அந்த பாரதிதாசனுடைய அந்த சொல்லாட்சி, சந்த சிறப்பு எல்லாவற்றையும் வந்து அப்படியே கை கொள்ற அந்த தன்மையை நாங்கள் பார்க்கலாம். இதே போல வந்து நிரம்ப கவிதைகள் இருக்கு. அந்த தமிழ் சார்ந்து, அந்த மொழி சார்ந்து சொல்லுகிற தன்மானம் தந்த நாள், அதுல அந்த தனியரசு தேவை என்று சொல்லி அதுல சொல்லுவார். நாங்கள் நாவல் பற்றி பார்க்க அப்படி லங்கார் அணி வரைக்கல லங்காரணி கப்பல் வழி கிடைக்க அவர்கள் அந்த அப்பொழுது இளைஞர்களாக இருந்தவர்கள் அந்த உரையாடலுக்கு ஊடாக ஒரு எங்களுக்கென்ற ஒரு தேசம் வேண்டும் என்ற அந்த சிந்தனை அந்த லங்காராணி கப்பலுக்கெல்லாம் அது உதயமாகுது என்று சொல்லப்படுது. அதே போல இங்கே வந்து இந்த மொழி சார்ந்த உணர்ச்சி கூடாக அவர் வேறு வேறு கவிதைகள் எழுதிக்க இந்த விடயங்களை மேற்கொண்டு அங்கால இன்னும் நகர்த்தி செல்வார். சங்கொலி கேட்கிறது, சோலையில் சேனையில் சேர், இவ்வாறான கவிதைகள்லாம் இதுக்கெல்லாம் மிக முக்கியமா இருக்கு. ஆகவே 1942லேருந்து 60 வரைக்குமான காலப்பகுதியில் நீலாவணன் நமக்கு ஒரு தீவிரமான ஒரு தமிழ் உணர்வையும் தமிழ் வெறியையும் தரக்கூடிய ஒரு குறிப்பிடக்கூடிய ஒரு கவிஞராக இருந்திருக்கின்றார். அதுக்களால வந்து அரசியல் கோட்பாட்டை கொண்ட ஒரு கட்சியினுடைய கவிஞராக கூட காட்சி தருகிறார். அதை பற்றி எல்லாம் இங்கே மௌனகுரு மற்றது எஸ்போவும் கூட மிக விலாவாரியாக அதை பற்றியெல்லாம் சிறப்பாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். எம்.ஏ. நுஹ்மான் அவர்கள் தொகுத்த ஒத்திகையில நுஹ்மான் அவர்கள் அதை வெளிப்படையாக எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், நீலாவணன் இவ்வாறான கவிதைகளை நிரம்ப எழுதியிருக்கிறார் தான். ஆனால் நாங்கள் அந்த தமிழை எழுவாய் இந்த முதல் நான் குறிப்பிட்ட கவிதையை மட்டும்தான் இதுக்குள்ள சேர்க்கப்பட்டிருக்குது. ஆனால் ஏனைய கவிதைகளையும் இங்கே சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது. இதே சமகாலத்துல வந்து என்னடா எங்களுக்கு நவீன ஈழத்து கவிதை மூலவர்களாக முதல்வர்களாக இருந்தவர்கள் இங்கே மகாகவி, நீலாவணன், முருகையன் அவர்களும் கூட இந்த காலத்துல வந்து இப்படியான வேலையை செய்திருக்கிறார்கள். ஆனால் பின்னர் அவர்கள் அதை தொகுப்புகள்ல பின்னர் சிலதை தவித்திருக்கிறார்கள் என்றும் கூட ஒரு கருத்து இருக்குது. ஆகவே இந்த மேலதிகமாக இந்த தமிழ் சார்ந்த காதல் சார்ந்த கவிதைகளை இந்த ரெண்டு தொகுப்புகள்ல இல்லாத கவிதைகளையும் கூட பத்திரிகை நறுக்கள்ல வந்தது இங்க மௌனகுரு அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். இந்த வகையில இந்த ஒரு விடயத்தை குறிப்பிட்டுக் கொண்டு அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம் என்றுதான் இந்த இவருடைய கவிதை என்ற முக்கியமான பாடுபொருளை மிக முக்கியமாக நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது சமூக நோக்கு சார்ந்த கவிதைகள். அது மிக மிக முக்கியமான கவிதைகள். அதை வந்து அவர் பிற்பட்ட காலத்தை நான் எழுத தொடங்குறார். 40கள்ல இருந்து ஒரு காலகட்டத்தில் எழுதினா இந்த 50கள் இருந்தனா 60, 70களுக்கு பின்னால வந்து அவருடைய இந்த கவிதையின் நோக்கிலும் போக்கிலும் வந்து சரியான மாற்றங்கள்லாம் வந்து சேருது. சமூக சமத்துவமின்மை, பொய்மைகள், போலித்தனங்கள், ஊழல்கள், சாதி பாகுபாடு, சீதன முறைமை, நிறவரி இவ்வாறான பல்வேறு விடயங்களை வந்து இந்த சமூக நோக்கு சார்ந்த கவிதைகளுக்குள்ள வந்து கொண்டு வந்து சேர்ப்பார் நீலாவணன் அவர்கள். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இது மேலதி வந்து மிக பிரபலமான கவிதைகள்லாம் இருக்குது. அதில் நான் தவித்து விடுறேன். என்னன்னு சொன்னால் பாவம் பாத்தியார் எல்லாம் எல்லாருக்கும் தெரிந்த கவிதைகள். பாவம் பாத்தியார், போதிய பொன்னியம்மா, வெளுத்துக்கட்டு, உச்சியை நோக்கி ஓடும் ஆறுகள், பட்டமரம், மாங்குயிலே பாடு, பாய் விரித்து வையுங்கள், இவ்வாறான பல கவிதைகளை இந்த சமூக நோக்கு சார்ந்த கவிதைகளுக்கு நாங்கள் உதாரணமாக காட்டலாம். 1969 ஈழநாட்டில் வெளியாகிய உச்சியை நோக்கி ஓடும் ஆறுகள் இங்கே வந்து கேசவனும் அந்த கவிதையை எடுத்து காட்டியிருந்தார். உண்மையில வந்து நீலாவணன் வந்து ரெண்டு கவிதைகள் இருக்கு. இந்த ஆறு சார்ந்த கவிதைகள் ரெண்டு கவிதைகள் இருக்குது. ஒன்று வந்து என்னன்னு சொன்னால் ஆரம்பத்தில் எழுதப்பட்ட கவிதை, அதாவது 50களில் எழுதப்பட்ட கவிதையா, இது 69ல் எழுதப்பட்ட கவிதையா இருக்குது. வங்கக்கடலில் கங்கை ஊற்றெடுத்து பொங்கி பாய்ந்தது பூமியை நோக்கி. கங்கையை நோக்கி காசினி கேட்டது, கங்கையே கங்கையே எங்கு செல்கின்றன? தோழர்கள் நுமது தொண்டர் யாம் வையகம் வாழவும் நுங்கள் வைரலை பெரும்பசி மாளவும் வேண்டி மாமலை நோக்கி நாளெல்லாம் முயல்வோம் ஓர் மாபெரும் பயணம். இதைத்தான் எங்க கேசவன் எடுத்து காட்டியிருக்கின்றார். உண்மையில இதுல வந்து என்னன்னு சொன்னால், இந்த மலைகளை உடைத்து மடுவில போட்டு அந்த நதி இன்னும் ஓடும் என்ற ஒரு நம்பிக்கை தான் இங்க வந்து வெளிப்படுது. உண்மையில இதுக்கு முன்னவர் வேற விதமா ஒரு கவிதை எழுதியிருக்கார். பழமையை போற்றுகின்ற வகையில இன்னொரு கவிதை எழுதியிருப்பார். அங்க வந்து பழமைக்கும் புதுமைக்கும் இடையிலான உரையாடலா ஒரு கவிதை இருந்திருக்கும். அங்க வந்து கடைசியில பழமைதான் வெல்லுது என்பதுதான் அங்க முடிவா இருக்கும். ஆனா இங்க வந்து என்ன ஒரு மாற்றம் ஒன்று வருது. பிற்பகுதியில் எழுதப்பட்டது. நாங்கள் இருக்கக்கூடிய தடைகளை உடைத்து முன்னேறுவோம் என்பதைத்தான் இங்க வந்து அதை எடுத்துக்காட்டுது. உண்மையில இதை வந்து இந்த நதி என்பது ஒரு அதிகாரத்தை ஒரு உடைத்து முன்னேறுகின்ற ஒரு என்பதற்கு ஒரு குறியீடாகத்தான் இங்கே இந்த கவிதையை நாங்கள் எடுத்து செல்லலாம். ஆகவே இது வந்து ஒரு சமூக செய்தியாக இந்த இடத்துல சுட்டி காட்டுகிறார். மிக அருமையாக எனக்கு பிடித்த ஒரு கவிதை புற்று என்ற ஒரு கவிதை, மிகச் சிறப்பான ஒரு கவிதை. உண்மையில் அந்த புற்று என்ற கவிதையை ஒரு ஆத்மீகம் அல்லது அக உணர்வு சார்ந்த அந்த கவிதையாக குறியீடாக கூட பார்க்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஆனால் இங்கே எப்படி அந்த புற்று என்ற கவிதை வருதுன்னு சொன்னா, ஒரு பாம்பு புற்றொன்று இருக்குது, அந்த இடத்துல போய் வேற வேற எல்லாருக்குமே அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அதை அந்த புற்றை அழிக்கோணும் என்று யாரும் போனாலும் கூட அதை இருக்கிற வேறு விடுதம் இல்லை. தம்பி இதுக்குள்ள போய் கை வைக்காத, எங்கோ அது பெரிய பிரச்சனை, ஏன் அதுக்குள்ள போய் கை வைக்கிறீங்கன்ற மாதிரி தான் அங்க மற்றவர்கள் வந்து வேற தடுக்கிறார்கள். ஆனால் அந்த தடையை மீறி என்ன செய்யறாருன்னு சொன்னால், ஒரு ஆசிரியர் இங்க சொல்லப்படுது, அந்த புற்றுக்குள் வந்து புடையன் பாம்பு உள்ளது என்று அதை வெட்ட வேண்டாம் என்றும் பூசாரி தடுக்கிறார். ஆனா ஆறுமுகம் ஆசிரியர் என்ன செய்யறார் என்று சொன்னால், அந்த புற்றை வந்து தன் மாணவரோட சேர்ந்து போய் வெட்டுற. இங்கு புற்றும் புடையனும் அதை அழித்தலும் குறியீடாகத்தான் இங்க வந்து சேர்றது. உண்மையில அறியாமையும் கெட்ட குணங்களும் அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் இங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு சமூக செய்தி. ஆனா இதை நாங்களுடைய குறியீடாக இன்றைக்கு வேற வேற விஷயங்களை கூட எடுத்து பார்க்கலாம். மிக அற்புதமான கவிதை. கல்வியொளி கண்டறியா கசட்டு மன பொந்துக்குள் கரந்து வாழும் பொல்லாத உட்பகைவர் உருவம் போல் புடையன்கள் புற்றின் ஆழத்துள்ளிருந்து புறப்படலும் ஆறுமுக மலவாங்கை தூக்கி ஓங்கி கொல்லுகின்றார். ஒரு பாம்பை பிள்ளைகளின் மீதியினை கொலையே செய்வார். புற்றுடைத்து பற்றையினை போக்கியதால் போயினவே தேளும் பாம்பும் சுற்றியுள்ள கரைமுள்ளும் சூறை முள்ளும் சுருண்டனவே சுடராம் தீயில்.
கற்களையோ புறமகற்றி அதை சூழ்ந்த கள்ளி முள்ளாம் கசடு போக்க கற்றவர்தாம் இதயம் போல் காட்சி தரும் காணி நிலம் மிகவும் நேர்த்தி என்று சொல்லி இந்த புற்று என்ற கவிதையில இவர் சொல்லுவார். ஏற்கனவே பாய் விரித்து வையுங்கள் என்ற கவிதை மிக முக்கியமான கவிதை. அதை இங்கே ஏற்கனவே குறிப்பிட்டபடியாக நான் தவிர்த்துக் கொள்ளலாம். உண்மையில் அதில் வரக்கூடிய அந்த செய்தி மிக முக்கியமான செய்தி, பகுத்தறிவு ஒன்றின் மூலம்தான் இந்த நொண்டி நிலையை நாங்கள் மாற்றலாம் என்றதைத்தான் அங்கே சொல்லுவார். மிக அற்புதமாக சொல்வார். இந்த கோயிலையும் ஹோட்டலையும் கொள்கையென பேசிடுவோர் கூடி நின்று வாயிலினை திறப்பதனால் வந்துடுமோ ஒன்று குலம் வளர்ந்துவிட்ட நோய்தனை நெருக்கிவிட நோக்குடையீர் எனில் உங்கள் நொண்டி நெஞ்சில் பாய் விரித்து வையுங்கள் பகுத்தறிவு நல்லெண்ணம் படுத்து தூங்க. அதை கேசவன் அழகா அதை விரிவா சொல்லியிருக்கிறார். உண்மையில இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு முறை போராட்டம் செய்து கோயில் நுழைவு போராட்டம் செய்ததா பிறகு அல்லது இதை பற்றி நீங்க கதைச்சா பிறகு முடிய போற ஒரு காரியம் இல்லை. உண்மையில நீங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் பகுத்தறிவு வந்து வளர வேண்டும் என்ப ஒரு அற்புதமான அந்த செய்தியை அதுக்குள்ள வந்து சொல்றேன். இவ்வாறாக ரெண்டு விடயங்களை நான் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லாமல் இருந்து ஆன்மீக தேடல் சார்ந்த கவிதைகள் மிக முக்கியமான கவிதை. அவர் அந்த பிற்பட்ட காலத்திலே அதை வந்தவர் எழுதியிருக்கிறார். சாதாரண சம்பவங்களையும் குறியீட்டு பாங்கில கையாண்டு அவற்றில் ஒரு ஆன்மீக உட்பொருள் காணும் வகையில் சில கவிதைகள் அமைந்துள்ளன. விடைதாருங்கள், அஞ்சலோட்டம், பலூன், பட்டம். இந்த பலூன் என்ற ஒரு மிக அருமையான கவிதை இருக்கிறதுல, முத்தக்காய்ச்சு ஆகியவற்றை இவ்வாறான கவிதைகள் என்று சொல்லி எம்.ஏ. நுகுமான் அவர்கள் மிக சிறப்பாக அதில் அடையாளம் கண்டதை வெளிப்படுத்தியிருக்கின்றார். உண்மையில 60கள் நடுப்பதிலிருந்து தான் இவ்வாறான கவிதைகளை நீலாவணன் வந்து எழுதத் தொடங்குகிறார். மிக அற்புதமான கவிதையாக இருக்கக்கூடியது துயில் என்ற கவிதை. துயில் ஒரு அந்த கவிதையை நான் கொஞ்சம் வாசிச்சு காட்டலாம். என்னென்னு சொன்னால், திருமாவளவன் இப்படித்தான் ஒரு கவிதை எழுதியிருப்பார். சொன்னா, வேலைக்கு போயிட்டு வந்து அப்படியே அடிச்சு போட்டது போல அப்படியே படுத்திருக்கிறான். சொல்லி அவனை எழுப்பாதீர்கள் என்று சொல்லி ஒரு கவிதை. ஏன்னா ரெண்டு நேரம் ஓடி ஓடி வேலை செய்கிறோம்னு சொல்லி எனக்கு அந்த கவிதை இந்த இடத்த வாசிக்க ஞாபகம் வந்துச்சுது. அது உண்மையாகவே ஒரு ஓய்வெடுக்கிற கவிதை. அவன் வந்து உழைச்சு களைச்சு ஓய்வெடுக்கிறான். இங்க வந்து நீலாவணன் என்ன செய்ய வேண்டாம், துயில் என்றது கூடாக ஒருதன் அவன் இறப்புக்கு போறது அது ஒரு நிம்மதி அல்லது அது ஒரு மிக ஒரு மேலான அனுபவம் என்று தான் சொல்லுவார். அது ஒரு எள்ளலாக கூட சொல்லுவார். தாலாட்டில் மாலாகி என்னை மறந்து துயில்கையில் வீணொப்ப அறி வைத்திங்கு உலகத்தை கூட்டாதீர், அப்பால் நடப்பை அறிவேன், அதை ரசிக்க இப்பயலை மீண்டும் எழுப்பி தொலைக்காதீர். மேளங்கள் கொட்டியென்றன் மீட்டுமைகளை காட்டாதே, தாளம் மொழிந்து நடிக்காதே, என் பயண நீள வழிக்கு நிலபாவடை தூவாதே, ஆழம் அகலம் அளந்தெதுவும் பேசாதே என்று சொல்லி அப்படியே போய் அந்த கடைசி வரி முடியும். பின் இயற்கையோடும் சாவியலை எள்ளிச்சிரி. அதை எஸ்போ மிக விரிவா நல்ல அழகா அதை எடுத்து காட்டியிருப்பார். எப்படி இந்த ஆன்மீக தேடல் சார்ந்த கவிதையில அந்த துயில் என்ற கவிதை வந்து சேருது.
இதுல வந்து ஆன்மீக உணர்வு, அகவய நோக்கு, உண்மையில வாழ்வின் மீதான தேடல் எல்லாவற்றையும் இந்த 60களுக்கு பிறகு எழுதின கவிதைகள்ல வந்து இவர் எழுதியிருக்கிறார். குறிக்கோள் என்ற ஒரு கவிதை இருக்கு. அதை நான் முன்ன குறிப்பிட்ட நதி பற்றிய ஒரு கவிதை. இதுல வந்து ஒரு ஒரு விதமான பழமைக்கும் புதுமைக்குமான முன்னர் குறிப்பிட்டது போல ஒரு உரையாடல் வந்து சேரும். அதனோட ஒரு கிளநதியும் இளநதியும் உரையாடுவதைப் போல. கிளநதி என்ன செய்யணும்னு சொன்னா ஏற்கனவே ஓடின பாதையில ஓடிக்கொண்டிருக்குது. ஆனா இளநதி வந்து ஒரு அனுபவம் இல்லாத வகையில அது துள்ளி குதிச்சு வந்து, ஏன் நான் ஓடுன பாதையிலா போகணும், இல்லை நான் காடு வழியெல்லாம் குறுக்க நான் விழுந்து போவேனே என்று சொல்லி போகுது. அப்ப அப்படியான அந்த ஒரு உரையாடல கடைசி பழமைதான், அதாவது கிளநெறி தான் வெல்லுது என்பது. உண்மையில இது எந்த நம்பிக்கையை சொல்லுதுன்னு சொன்னா, நீலாவணனுடைய அந்த பழமையில மரபில காலூன்றி நிற்கிற அந்த தன்மையையும் கூட இந்த கவிதைகளால் நாங்கள் பார்க்கலாம். உண்மையில ஆன்மீகத்துக்கும் நாத்தியத்துக்குமாக அல்லது பழமைக்கும் புதுமைக்குமான ஒரு உரையாடலாக கூட இந்த கவிதையை நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதோட தான் நான் முன்னர் குறிப்பிட்ட அந்த இன்னொரு கவிதையை தொடர்புபடுத்தி பார்க்கணும். அது வந்து கடல்ல இருந்து மலைக்கு போவோம் என்று சொல்லிக்கல, அங்கு அதிகாரத்தை உடைச்சு நாங்கள் முன்னேறுவோம் என்று சொல்லப்படுது. இது அதுக்கு முன்னர் எழுதப்பட்டது. அப்ப முன்னர் இருந்த நிலப்பாடுலிருந்து அவருக்கு அந்த மாற்றம் வந்திருக்கு என்பதையும் கூட அந்த கவிதைகள் வந்து காட்டியிருக்குது. இந்த பலூன் ஒன்று கவிதை நான் முன்னர் குறிப்பிட்டேன். உண்மையில மிக அற்புதமான கவிதை. அந்த உலக நிலையாமையை சொல்றதுக்குரிய கவிதையில ஒரு நல்ல கவிதை. அதை முதல் தரம் வாசிக்க என்ன சின்ன பிள்ளைகளுக்கு எழுதின கவிதை போல இருக்கேன்றது கூட யாராவது யோசிக்கலாம். ஆனா அவர் அதில் அழகா சொல்லுவார். இப்ப எங்களோட ஈழத்து நவீன கவிதைன்ற அந்த அந்த பேச்சோச பண்பு மிக அற்புதமாக அந்த கவிதையில வந்து சேரும். அது சொல்லுவார், ஆரம்பத்துல சொல்லுவார், காற்றை ரப்பர் கடுதாசி பைகளிலே ஊற்றி அடைத்தங்கள் ஊராரை ஏமாற்றி காசு கறக்கின்ற கைராசிக்காரன் நீ. யாரை பார்த்து இந்த பலூன் விற்கிற பையனை பார்த்து சொல்றார். பேசுகிறேன் என்று பிழையாய் நினையாதே, இப்பொழுது இல்லாவிடினும் எப்பொழுதோ ஓர் பொழுதில் இப்பெரிய உன் காற்று பொட்டலம் பட்டன்றுடையும் நான் அறிவேன். ஆயினுமென் நண்பா, உன் கையில் உள்ள வானத்து வில்லனைய வண்ண பலூன் வாங்கி வைத்து கொஞ்சி மகிழ்ந்து குலாவி விளையாடுவதற்கென் நெஞ்சம் விளைகிறதே. நீல பலூன் ஒன்று கொடு, பட்டன்றுடைந்து பறந்தால் பறக்கட்டும், மற்றொன்று வாங்கி மகிழ்வேன் விளையாட்டை. பித்தென்றும் என்னை வரும் பேது என்று நீ சிரித்தால் குற்றம் யார் மீதோ கொடு. உண்மையில இந்த சித்தர் பாடல்கள் பற்றிய இந்த நினைப்பு தான் இங்க வருது. காயமே இது பொய்யடா, வரும் காற்றடைத்த பையடா, மாயனார் குயவன் செய்த மட்பாண்டம் ஓடடான்னு சொல்லி ஒரு சித்தர் பாடினதை போல அந்த பலூன் பற்றி அந்த கவிதை அமைஞ்சிருக்கு. உண்மையிலே அவர் அந்த இந்த இந்த அவருடைய அந்த ஆன்மீக நாட்டம் பற்றிய அந்த ஒரு பொருண்மைக்கு மிக அற்புதமாக வந்து பொருந்தக்கூடிய கவிதையாக இப்படி இந்த கவிதை, இவ்வாறான கவிதைகள் எல்லாவற்றையும் எழுதியிருக்கார். இல்ல ஏஜே கனகரட்னா கூட மிக சிலாகித்து பேசிக்க இவர் இந்த உருவகத்தன்மை இவர்கிட்ட இருக்கு. உருவக கதைகளையும் பத்திரிகைகளை சமகாலத்துல இந்த காலத்துல அவர் எழுத தொடங்குறார். அந்த ரெண்டு பத்திரிகைகளை தொடர்ச்சியாக அவர் எழுதுறார். நாங்கள் கடந்த மாதம் அதை பற்றி கூட இங்கே வேற நண்பர் பேசியிருந்தார். உண்மையில இந்த கவிதைகள்ல எப்படி அவர் உருவகத்தை கொண்டு வந்து பயன்படுத்தி இருந்தாரோ அதே போல தன்னுடைய கதைகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார். அதனால ஏஜே சொல்றார், கவிதைக்கு உருவக மொழி இன்றியமையாதது, அதிலிருந்தான் கவிதை தனது சக்தியை பெரும்பாலும் பெறுகின்றது. நீலாவணன் உவமான உவமேயங்களை ஆள்வதில் கைதேர்ந்தவர். அவருடைய பெரும்பாலான கவிதைகளிலே இந்த சிறப்புகளை நாங்கள் காண முடியும் என்று உண்மையில இன்னும் சில விடயங்களை கூறி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இதுக்கூடாக ஒரு ஒட்டுமொத்தமாக நான் பார்த்தோம்னு சொன்னால் அந்த உள்ளடக்கம் சேர்ந்த நான் இங்கே கதைச்சிருக்கிறேன். ஆனால் அவருடைய கவிதைகளில் இருக்கக்கூடிய மிக அற்புதமா மிக ஒரு ஆழமான ஒரு மையமான கருத்து என்னன்னு சொன்னா, நீலாவணன் மரபை இறுக்கி பற்றி வந்த ஒரு கவிஞராகத்தான் இருக்கின்றார். ஆகவே நீலாவண மரபு வழி சிந்தனையும் புதுமை நாட்டமும் ரெண்டரை கலந்திருக்கிறத நாங்கள் இந்த தொகுப்புகளில் நாங்கள் பார்க்கலாம். இவற்றுக்கு இவருடைய கவிதைகள்லாம் ஆதாரமாக இருக்கிறன்னு எங்களுக்கு இதை புரிந்து கொள்ளக்கூடிய. ஆரம்பத்தில் எழுதிய காதல் கவிதைகளாக இருக்கலாம், அல்ல அதுக்கு பின்னர் எழுதிய மொழி சார்ந்த கவிதைகளாக இருக்கலாம், அதுக்கு பின்னர் எழுதிய சமூகம் சார்ந்த கவிதைகளோ, அல்லது இப்பொழுது இறுதியாக குறிப்பிட்ட ஆன்மீக நாட்டமுள்ள கவிதை, எந்த கவிதை எடுத்தீங்கன்னு சொன்னாலும் கூட எல்லாவற்றிலையும் அந்த மரபின் இறுக்கத்தை நாங்கள் கண்டுகொள்ளலாம். அப்ப எங்களுக்கு வந்து 1940களில் வந்து எங்களுக்கு இந்த ஈழத்து நவீன கவிதை வந்தாலும் கூட அதில் முதல் தலைமுறையைச் சேர்ந்த கவிஞர் தான் எங்களுக்கு மகாகவி வந்து சேர்றார். ரெண்டாம் தலைமுறைக்கு வரக்கூடியவர்களாம் இங்க வந்து நீலாவண்ணன், முருகையன். ஆனா அந்த மூன்று பேர்டையும் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை என்னன்னு சொன்னா, இவர்கள் யாப்புத்தான் கவிதையின் ஊடகம் என்பதில் மிகுந்த நம்பிக்கை உடையவர்கள். அதனால்தான் இவர்களுடைய பாடுபொருள்ல வந்து வேறு வேறுபட்ட பாடுபொருள் இருந்தாலும் கூட அந்த சொல் முறையில வந்து புதுமையை கொண்டு வந்து சேர்க்கின்ற அந்த தன்மையை நாங்கள் பார்க்கலாம். அப்புறம் 50, 60களில் மூவருமே வந்து ஒரு கட்டத்துல வந்து கோலோச்சி இருக்கக்கூடிய ஒரு ஈழத்து கவிஞர்களாக, மூத்த கவிஞர்களாக இங்கே இருந்திருக்கிறார்கள். ஆகவே பழமையின் வழியிலே தான் புதுமை முகிழ்க்க வேண்டும் என்பதுதான் இங்கே அந்த குறிக்கோள் என்ற அந்த கவிதையையும் கூட நீலாவணன் கொண்டு வந்தது அதைத்தான். ஆகவே இது மட்டுமில்லாமல் உருவகம், குறியீடு முதலான நவீன கவிதை உத்திகளையும் அதிகம் கையாண்டு வருகிறார். அதை விட பேச்சோச பண்பு மிக அற்புதம். அது வந்து தனியாகவே நாங்கள் பேசிக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அந்த பேச்சோச பண்பையும் வந்து இங்கே நீலாவண கவிதைகளுக்குள்ள மிகச் சிறப்பாக நாங்கள் கண்டுகொள்ளலாம். ஆகவே எஸ்போ கூறுகின்ற ஒரு கூற்று ஒன்று இருக்கு என்று சொன்னால், தமிழையும் காதலையும் தமது கவிதைக்கான பொருள்களாக தமது துவக்க காலத்தில் வரித்து கொண்ட நீலாவணன் பாரதியாருக்கு பதிலாக பாரதிதாசனுக்கே தம்மை தாசனாக நியமித்துக் கொண்டாரோ என்று எண்ண தோன்றுகிறது. பாரதிதாசன் பாலாயப்படுத்திய ஓசை சிறப்புகளை தமது கவிதைகளிலே புளிந்து வைப்பதில் கவிஞர் நீலாவணன் ஒரு வெற்றியாளராக திகழ்ந்திருக்கிறார். தமிழ் பற்றியும் காதல் தொற்றியும் அவர் ஆக்கியுள்ள தேனார் கவிதைகளை அவர் பாடக்கேட்டு சுவைக்கும் பேர் எனக்கு கிடைத்திருக்கு என்று எஸ்போதனுடைய அந்த நீலாவணன் பற்றி அந்த நினைவு குறிப்புகள் எழுதுகிறார். இதுக்கு நான் ஒரு கவிதையை ஆதாரமாக காட்ட வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆரம்ப கவிதைகளை நான் விட்டுட்டு போயிட்டேன். அவருடைய காதல் சார்ந்த கவிதைகள். உண்மையில பாருங்க, அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அதை வழி என்ற ஒரு நீண்ட ஒரு நீள் கவிதை. அந்த கவிதை அதுல இருக்குது, மாவலி வழிந்து மலிவளம் சுரக்க தேயிலை ரப்பர் செழிக்கும் வெற்ப அயலவர் நின்னையும் தன்னையும் சுட்டி லைனலாம் தூற்றும் அலர்கிவள் அஞ்சாள் அலர்கிவள் அஞ்சாள் வரைவின் நிவந்த பனிப்புகார் சூழ்ந்து விரவினை தடுக்கவும் வேயின் பிளந்த கட்டைகள் காலில் இடரவும் அஞ்சா நன்னென் யாமம் நஞ்சுருள் புகுந்து கள்ளன் போலும் கரந்து வந்தனையால் உயிரினும் இவள்வால் உனக்குரு காமம் பெரிதே யா ஆயினம் பேதை அட்டை கடிக்கே அஞ்சு வாழ்மன்னே. உண்மையில எங்கள் இந்த சங்க கவிதையில ஆழமாக நுழைந்தவர்களுக்கு தெரியும், இதில் இருக்க அந்த ஒவ்வொரு சொற்களும் வந்து மிக ஏற்கனவே மிக பரிச்சயமான சொற்களா இருக்கு. அதாவது வெற்ப, மற்றது வரைவின் நிவந்த, மற்றது இந்த அலர் அலர் தூற்றுதல், வேயின் பிளந்த, இவள் பால் உனக்குரு காமம் பெரிதே, இதெல்லாம் வந்து உண்மையா சங்க கவிதையினுடைய மிக அற்புதமான அந்த சொல்லாடல்கள். இதுல வந்து நாங்கள் அந்த லயம் என்ற சொல்லையும் ரப்பரையும் இவ்வாறான ஒன்று ரெண்டு சொற்களை வந்து எடுத்து விட்டோம்னு சொன்னால் அது சங்க கவிதை போலான் இருக்குது. அப்ப இவ்வாறான கவிதையையும் கூட வந்து நீலாவணன் எங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார். இதைத்தான் நாங்க எஸ்போ வந்து வியக்கிறேன். ஆகவே வந்து மரபிலிருந்த ஒரு ஆழ்ந்த புலமை நீலாவணன் இதுக்களால எங்களுக்கு தெரியுது. எனவே ஈழத்து கவிதைகளுடைய அந்த ஒரு நிறைவாக நாங்கள் சொல்லலாம், நீலாவணன் வந்து ஆரம்பத்துல மனோரதிய கவிதைகளை தந்தவர். பிறகு சமூகத்தின் முக்கியமான பிரச்சனையாக இருந்த சமூக பிரச்சனைகளை, அதுக்கு முன்னர் மொழி பிரச்சனைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே இவருடைய கவிதைகள் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது காதல் சார்ந்து, மொழி உணர்வு சார்ந்து, சமூக பிரச்சனைகள் சார்ந்து, அக உலகம் சார்ந்து இந்த கவிதைகளை தந்திருக்க. இதுக்கு வந்து நாங்கள் இன்னும் ஒரு சின்ன சின்ன பகுப்புகளை நாங்கள் வேண்டுமென்றால் செய்து கொள்ளலாம். ஆகவே நீலாவணன் படைப்பிலக்கியத்துல தொடர்ந்து இயங்கியிருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியுது. அதுக்கு நீலாவணனை பற்றி ஒரு ஒட்டுமொத்தமான மதிப்பீட்டை நாங்கள் கொண்டு வர வேண்டுமா இருந்தால், உண்மையிலே அவருடைய ஒரு பலமான பகுதியே கவிதையாக இருந்தாலும் கூட அவருடைய கவிதைகள், அவருடைய காவியங்கள், அவருடைய கதைகள் இவை எல்லாவற்றையும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக எடுத்து வைத்துக் கொண்டு பார்க்கின்ற போதுதான் நீலாவணனை நாங்கள் ஒரு சரியான ஒரு இன்னும் ஒரு மேலான ஒரு மதிப்பீட்டு கொண்டு வரலாம். இந்த தொகுப்பில் இந்த கவிதைகளை பற்றி கூட தனித்தனியாக நாங்கள் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே தொடர்ந்து நாங்கள் பேசுவதற்கும் இளைய தலைமுறைகளுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியவராகவும் எங்களுக்கு நீலாவணன் எங்கள் முன் இருக்கிறார். அவருடைய கவிதைகள் தொகுக்கப்படாத கவிதைகள் மேலும் தொகுக்கப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.